காகத்வஜாக வித்மகே கட்கஹஸ்தாக தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாத். சனி பகவான் அனுகிரகம் பெற்ற கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தான் கும்பராசி. இது லாபமான ராசி, குபேரனுடைய அருள் பெற்ற ராசி நம்ம எடுத்துக்கலாம் கும்பராசியை பொறுத்தவரை. ஏன்னா அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க குபேர யோகத்தை அடையக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. இதுலயுமே பாருங்க, கும்பராசிக்காரங்க எல்லா விசா எல்லா விஷயத்திலையும் நிதானிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க கும்பராசி மட்டும்.
ஏழரை சனியினுடைய தாக்கம் ஏழரை ஆண்டு காலம். அஷ்டம சனியாவும் அர்த்தாஷ்டம சனியாவும் கண்டக சனியாவும் ஏழரை வருஷம் நடக்குது. ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது வயசுக்குள்ள சனியினுடைய தாக்கம் ஒரு வாட்டி வந்துடும். ஆனா அதுக்குள்ள பதினஞ்சு வருஷம் சனியினுடைய தாக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கும். அது எல்லாமே நமக்கு கெடுதலாத்தான் நடக்குமா அப்படின்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், இது வரைக்கும் நமக்கு அதிகப்படியான ஜாதகம் கொடுத்ததுல இந்த கும்பராசி அன்பர்கள் அதிகம். என் வாழ்க்கையில எனக்கு கஷ்டங்கள் இவ்வளவுதான் பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமான்னு வந்து ஒரு நிறைய அதுக்கு உள்ள பரிகாரங்கள். ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதுக்குள்ள பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயமா மாத்திக்கிறதுக்கான வழிகள் இல்லாம போகாது. கடன் பட்டு இருந்தாலும் சரி, வாழ்க்கையை இழந்திருந்தாலும் சரி, வாழ்க்கை புதுசா ஆரம்பிக்கிறதுனாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு காலங்கள் விடிவு காலம் உண்டு.
பயங்கரமான ஒரு யோகத்தை ஒரு சில பேர் லக்கணத்துக்கு சனி பகவான் யோகமா இருந்திருந்தால் பயங்கரமான ராஜயோகம் கண்டிப்பா பார்த்திருப்பாங்க கும்பராசிக்காரங்க. என்ன பார்த்திருப்பாங்க? வருமானம், குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி, வேலை, உத்தியோகம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நிறைய நல்ல பலனை அள்ளி கொடுத்திருப்பார். ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்து நல்ல ஒரு அனுகூலமாய் இருந்தால் நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாது. இதே சனி பகவான் சரியா இல்லை, ஜாதகத்துல சரியான ஒரு அமைப்பு இல்லைன்னா இந்த ஏழரை சனியில அந்த அஞ்சு வருஷம் அப்படியே புழிஞ்சிருப்பார். என்ன பண்ணிருப்பார்? அப்படியே நிறைய வித்தைகளை கத்து கொடுத்துருப்பார். புழிஞ்சிருப்பாருன்னா நீங்க தப்பா புரிஞ்சக்கூடாது. உங்களுக்கு யார் நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நிறைய சோதனையை கொடுத்து உங்களுக்கு புரிய வச்சிருப்பார். இதுதான் சனி பகவான். சனி பகவானே புரிதல் தாங்க. ஒரு மனுஷனுக்கு நல்லது கெட்டது நீ இப்படி போ, இந்த லைன்ல போ சொல்லி கரெக்டா புரிய வச்சுவார். ஆனா இந்த ஏழரை சனியை முடிச்சுட்டா எல்லா திறமையும் உங்கள்கிட்ட வந்துடும்.
எல்லா தாங்கக்கூடிய சக்தியும் உங்க உடம்புல அவர் பொருத்திடுவார்.
வாழ்க்கையில கஷ்டம்தான் பட்டீங்க அப்படின்னாக்கும் நூறு பர்சன்ட் கஷ்டத்துல இருந்த நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் வாழ்க்கையில இருபத்தஞ்சு பர்சன்ட் கஷ்டத்துக்கு வரப்போறீங்க. நூறு பர்சன்ட் தாக்கம் எங்க இருக்கு, இருபத்தஞ்சு பர்சன்ட் எங்க இருக்கு. அதுக்கப்புறம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். இருபத்தஞ்சு பர்சன்ட் தாக்கத்துல இருக்கக்கூடிய நீங்க குருவினுடைய பார்வைக்குள்ள வரும்போது குரு பார்த்தால் கோடி நன்மை. வாழ்க்கையில ஒரு நிம்மதிங்கிற ஒரு சந்தோஷத்தை தேடக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். அதாவது ஒரு ராஜ கிரகங்கள்னா ஒரு ஜாதகம் பார்க்கிறோம் அப்படின்னா இந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா, ஜாதகம் பூரண ஜாதகமா, இவருடைய வாழ்க்கையில முன்னேறுவாரா, திருமணம் உண்டா, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்னா இது விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு.
எல்லாமே பிறக்க முடியாது, எல்லாருமே கர்ம பிறந்திருப்போம். இனிமே உங்களுக்கு நல்ல காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்லதை கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பருவ உங்க ராசி மேல படுறாரு, அழகா கொடுக்குறாரு. நான் குரு நல்லது பண்றேங்கிறாரு. ஏன்னா குரு உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்னு லாபத்தை காட்டக்கூடியகிறோம், வருமானத்தை காட்டக்கூடியதான் குரு பகவான் தான். அவர் ரேச உங்க ராசியை பாக்குறாருன்னா பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். அவருடைய பார்வைனால சொல்றேன், இந்த வரை இந்த வருஷத்துல பாருங்க, மே மாசத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி வரும். அப்ப பாருங்க வருமானம் பொருளாதாரம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அவர் ஏப்ரல் மாசமே அந்த பலனை ஒரு கிரகம் பயிற்சி ஆகுதுன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த பலனை கொடுத்துரும். அப்ப ஏப்ரல் கடைசியிலே பாருங்க நிறைய பேருக்கு வருமானம், இன்கம், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. என்னை பொறுத்த கும்பராசிக்கு உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா நல்லது நடந்தே தீரும். ஏன்னா கும்பராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா வருமானம் பொருளாதாரம் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப நகை வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் வருதுங்க. ஆனா ஏழரை சனி தான் உங்களுக்கு நடக்கும். ஆனா இப்ப வாங்குவீங்க.
ராசியை பார்க்கிறார். உழைப்பில்லாத வருமானம் ஏதோ ஒண்ணு கிடைக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். அப்பாவினுடைய உடல்நிலைகள் சரியாகும். அப்ப உங்களுடைய பாக்கியஸ்தானம் உழைப்பில்லாத வருமானங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏதோ ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்படிப்பட்ட இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கையில மூத்த சகோதரர் மூலியமா, இளைய தாரம் மூலியமா இதெல்லாம் ஒரு நன்மை கிடைக்கும். சேமிப்பு பணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சேமிக்கக்கூடிய ஒரு விஷயம் பணம். அந்த பெரும் பணம் சேர்க்கிறது, அந்த சேர்த்த விஷயம் முழுமையா கிடைக்கிறது, வெளியில குடுக்கல் வாங்கல் வச்சிருக்கிறது, சொத்து சம்பந்தமா உள்ள பிரச்சனைகள் வர்றது, வெளியூர் வெளிநாடு போய் அமைகிறது, சம்பள உயர்வு, வேலை, உத்தியோகங்கள், அதுல வரக்கூடிய ப்ரமோஷன்கள் எல்லாமே அமையும்.
இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். நல்ல யோகத்தை உருவா. திருமணம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமண தடை இனிமே கிடையாதுங்க. சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு, குடும்பத்தை அமைக்க போறார். அதனால உங்களுக்கு திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. ஏழாம் இடத்துல கேது இருக்கான்னு பயப்படாதீங்க, திருமணத்தை இங்க தடை பண்ண மாட்டார். கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், பூரம், அதாவது மகம், இது மூணு நட்சத்திரம் போவார். மெயினா உத்திரத்தை தான் போவார். கேது சுய அதாவது சூரிய பகவான் காலத்தை போறதுனால கண்டிப்பா இங்க திருமண யோகம் தேடி வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். கல்வியில எந்த ஒரு தடையுமே இருக்காது. உத்தியோகத்துல உயர் பதவி, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இப்ப நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனையா இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த வேலை பிரச்சனை இருக்காது. குரு பார்த்துட்டா கூடி நன்மை வந்துடும். குருவும் பாக்குறாரு, பதினோராம் இடத்தை பாத்தீங்கன்னா சனி பகவானும் பாக்குறாரு பத்தாம் பார்வையாக. இப்ப வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப ஏழரை சனியில கண்டிப்பா தைரியமா ஆரம்பிங்க. என்னை பொறுத்தவரை
சம்பந்தமா, வீடு சம்பந்தமா, வண்டி வாகனங்கள் சம்பந்தமா, இதுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் இல்லாம இருக்காது. கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. எதிர்பார்த்து வாழலாம் வாழ்க்கை. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துல போய் நீசம் பெற்று வக்ரமாயிட்டார். அப்ப அதுவே நீசம் பெறது அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீச வக்கரங்கிறது உச்சத்தை தரும். ஆனா அவர் ஆறாம் இடத்துல போயிருக்காரு. அது கடன் பெற்றது மூலியமா, கடன் மூலியமா உங்களை உள்ள கொண்டு போய் அதன் மூலியமா தொழில் ஸ்தானத்துல ஒரு உற்பத்தி ஆக்கி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு காலத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இதுன்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரம் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம் இரண்டு பாதங்கள். அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாயினால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாழ்ந்த வாழ்க்கையோட இருபத்தஞ்சுங்கிறது ஒரு நல்ல எதிர்பார்ப்பான எதிர்காலம் உண்டு.
உத்தியோகத்துல உயர் பதவி வரும்போது, ப்ரொமோஷன் வரப்போது, வெளிநாடு யோகம் வரப்போது, வெளியூர் யோகம் வரப்போது, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்க போது, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா என்ன பொறுத்தவரை புரட்டாசி சூப்பராக இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு புத்தாண்டாகவே அமைகிறது.